இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது, சோதோம் கொமோரா பட்டணத்தாரின் பாவங்கள் கொடுமையாக காணப்பட்டன என்பதை நாம் வேதத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவருடைய நினைவின் தோற்றமெல்லாம் பாவம். அவர்கள் அக்கிரமம் நிறைந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பான காரியங்களை செய்தார்கள். எனவே ஆண்டவர் அந்த பட்டணத்தை அழிப்பேன் என்று சொன்னார். ஆனால் அந்த பட்டணத்திலே காணப்பட்ட ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து, 50 நீதிமான்கள் இருந்தால் பட்டணத்தை அழிப்பீரோ? 40 நீதிமான்கள் இருந்தால் பட்டணத்தை அழிப்பீரோ? 30 நீதிமான்கள் இருந்தால் பட்டணத்தை அழிப்பீரோ? 20 நீதிமான்கள் இருந்தால் பட்டணத்தை அழிப்பீரோ? 10 நீதிமான்கள் இருந்தால் பட்டணத்தை அழிப்பீரோ? 5 நீதிமான்கள் இருந்தால் பட்டணத்தை அழிப்பீரோ என்ற கேள்வியை கேட்கிறார். ஆண்டவரும் 50 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பதில்லை, 5 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பதில்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே பரிசுத்தமும் நீதியுமாய் வாழும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். நோவா காலத்தில் ஜனங்கள் செய்த பாவம் அக்கிரமம் மிகவும் கொடிதாய் காணப்பட்டது. ஆனால் நோவா உத்தமனும் நீதிமானுமாய் காணப்பட்டான். நோவாவின் நிமித்தம் கர்த்தர் அவன் குடும்பத்தை காப்பாற்றினார். கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நீங்கள் நீதிமான்களாய் வாழும்படியாய் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அல்லது உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நீங்கள் பரிசுத்தமும் நீதியும் நிறைந்தவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் அழைத்திருக்கிறார். உலகம் பாவத்திலே தான் நிறைந்திருக்கிறது. ஆனால் அதிலே நீங்கள் நீதிமான்களாய் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே சரியாய் காணப்படுகிறோமா? நீதிமான்களாய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி காணப்பட்டால் ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் அவர் காப்பாற்ற போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.